ஈரானோட பிரசிடென்ட் இப்ராஹிம் ரைசி அவர்கள் மறைஞ்சதுக்கு அப்புறமா ஈரான் பத்தி ஒரு முக்கியமான தகவல் இப்போ வெளியில வந்திருக்கு. கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோ அளவுக்கு என்ரிச்டு யுரேனியம், அதுவும் வெப்பன்ஸ் கிரேட் யுரேனியமானது இப்போ ஈரான் கிட்ட ஸ்டாக் பைல்ஸ்ல இருக்கு. இதை வச்சு அவங்களால பல அணு ஆயுதங்களை இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள தயாரிக்க முடியும்னு சொல்லிட்டு I A E A International Atomic Energy Agency ஒரு பெரிய கிளைமை வச்சிருக்காங்க. அப்படின்னா உண்மையிலேயே ஈரான் கிட்ட இப்போ அணு ஆயுதங்கள் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் யோசிச்சுட்டே இருக்க அந்த கேப்ல இன்னைக்கு உக்ரைனோட ஒரு முக்கியமான கமாண்டர் அவரோட Telegram பக்கத்துல ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. பிரான்ஸோட இன்ஸ்ட்ரக்டர்ஸ், அதாவது இந்த வெப்பன்ஸை எப்படி ஆப்ரேட் பண்றது, இந்த வெப்பன்ஸை பயன்படுத்துறது எப்படி சொல்லி கொடுக்கறதுக்காக பிரான்ஸோட ட்ரூப்ஸை சேர்ந்த சில நபர்கள் உக்ரைனுக்கு வரப்போறாங்க, அதுக்கான அக்ரிமெண்ட்ஸை நாங்கள் சைன் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய அறிவிப்பை கொடுத்திருக்காரு. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமான விஷயங்கள். இது எல்லாத்தையும் இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. முதல் விஷயமா, உஸ்பெகிஸ்தானுக்கு ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு விசிட்டுக்கு போயிருக்காங்க. இப்படி விசிட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ரொம்பவே முக்கியமான பல ஒப்பந்தங்கள் இந்த ரெண்டு நாடுகள் ரஷ்யா மற்றும் உஸ்பெகிஸ்தானுக்கு நடுவுல கையெழுத்தாக இருக்கிறதா ஒரு தகவலானது வந்திருக்கு. உஸ்பெகிஸ்தான் நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பயுமே ஒரு ப்ரோ ரஷ்யன் ஸ்டாண்டர்ட்ல தான் இருந்திருக்காங்க. அங்க இருக்க அரசியல்வாதிகளை விட அங்க இருக்க மக்கள் ரஷ்யாவுக்கு எப்பவும் நிறைய சப்போர்ட்டிவான விஷயங்களை பல டைம்ல பண்ணியிருக்காங்க. இதனால இந்த ரெண்டு நாடுகளுக்குமான உறவு எப்பவும் இல்லாத அளவுக்கு இப்ப அதிகமாகி இருக்கு. உஸ்பெகிஸ்தானுக்கு உள்ள நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை நாங்கள் டெவலப் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ரஷ்யாவோட அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அடுத்ததா ஆப்கானிஸ்தான் தான். இந்த தலிபன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க பதவிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷங்கள் ஆயிடுச்சு. ஆனா அந்த மூணு வருஷத்துல பெருசா எந்த ஒரு நாடும் அவங்கள ஒரு அமைப்பாவே அங்கீகரிக்கல. அமைப்புனா ஆட்சி பண்றதுக்குரிய தகுதியுடைய அமைப்பா அவங்கள யாரும் இன்னும் ரெக்கக்னைஸ் பண்ணல. ஒரு பக்கம் சீனா அண்ட் பாகிஸ்தான் இவங்களை ஆப்கானிஸ்தானை ஆட்சி பண்ணிட்டு இருக்க தலிபன்ஸை அப்ரூவல் பண்ணாலும் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நடுவில் இப்ப எப்படிப்பட்ட உறவுகள் இருக்கு, பாகிஸ்தான் ஏன்டா இவங்களை ஒரு ஆட்சியாளர்களா நம்ம அங்கீகரிச்சோம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு ரொம்பவே சிக்கல்களான உறவுகள் நீடிச்சிட்டு இருக்க டைம்ல இப்போ ரஷ்யா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, கூடிய சீக்கிரத்துல தலிபன் அமைப்பை நாங்க அங்கீகரிக்க போறோம்னு சொல்லிட்டு. இது இந்த ஏசியன் கான்டினென்ட்ல ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். ஆப்கானிஸ்தானுக்கு ஏன் இவ்வளோ பெரிய டிமாண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே யோசிக்கலாம். ஏன்னா தலிபனை பொறுத்த வரைக்கும் சோவியத் ரஷ்யா விழுந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இந்த தலிபனோட பங்கும் இருக்கு. அதையெல்லாம் பத்தி நம்ம தனியாக ஒரு வீடியோல பார்க்கலாம். நான் இங்க சின்ன நியூஸா மட்டும் சொல்றேன். இதை அப்படிப்பட்ட இந்த தலிபனை ஏன் இப்போ ரஷ்யா அப்ரூவ் பண்ண போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஆப்கானிஸ்தான்ல ஒரு பெரிய லித்தியம் ரிசோர்ஸ், நம்ம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய லித்தியம் ரிசோர்ஸை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதோட ஒரு தொடக்கமா எப்படியாச்சும் ஆப்கானிஸ்தானை நம்ம கைக்குள்ள வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ரஷ்யா எடுக்கக்கூடிய ஒரு முதல் நடவடிக்கையாக தான் இது பார்க்கப்படுது. ஏன்னா வருங்காலத்தை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரிக்கல் கார்ஸ், எலக்ட்ரிக்கல் பேட்டரிஸ்ன்னு சொல்லப்போ இந்த லித்தியம்கான தேவைன்றதும் இந்த லித்தியமோட மார்க்கெட்டுன்றதும் நம்ம யாரும் கனவுல கூட நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்கை ராக்கெட் வேகத்தில் எகிற போகுது.
அதை ரஷ்யா முன்கூட்டியே கணிச்சு அவங்களோட ஆட்டத்தை ஆப்கானிஸ்தான்ல தொடங்க போறாங்க. இதுல இந்தியாவுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. அடுத்ததா பெலாரஸ் தான். பெலாரஸ்க்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இந்த நியூக்ளியர் ட்ரில்ஸ் ஆனது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி பார்த்தோம். இதுக்கு நடுவில் ரொம்பவே சஸ்பென்ஸா எந்த ஒரு முன்னறிவிப்பின்றி ரஷ்யாவோட விமானப்படையும் பெலாரஸோட விமானப்படையும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் ஏர் ட்ரில்ல ஈடுபட்டிருக்காங்க. இந்த ஏர் ட்ரில்லோட முக்கியமான நோக்கமா என்ன இருந்திருக்குன்னா, எதிரியோட ஏர்கிராஃப்ட்ஸ் நம்மளோட வான்பரப்புக்குள்ள நுழைஞ்சிச்சுன்னா அதை எப்படி சுட்டு தள்ளுறது, மற்ற நாட்டோட எதிரி நாட்டோட வான்பரப்பை எப்படி நம்மளோட கண்ட்ரோலுக்குள்ள எடுத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து முக்கியமான இந்த ஏர் ட்ரில்லை இப்போ பண்ணி பார்த்துருக்காங்க. இதுல ரொம்பவே கவனிக்க வேண்டிய விஷயம், லித்வேனியாவை தவிர்த்து லித்வேனியா பக்கமே போகாம போலாந்தோட பார்டர்ல மட்டும்தான் இந்த ட்ரில்லானது அதிகமாக பண்ணப்பட்டிருக்கு. இதுல இருந்து ஒரு விஷயம் தெளிவா தெரியுது, அடுத்த குறி போலாந்துக்குன்றது இந்த இடத்துல இன்டைரக்டா ரஷ்யாவும் பெலாரஸும் சேர்ந்து சொல்லியிருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த ஐஏஇஏவோட இந்த ஒரு அறிவிப்பு தான். இந்த ஐஏஇஏ அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து எங்களுக்கு சரியா கோஆபரேஷனே பண்றதில்ல. ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா இந்த ஈரானுக்கும் எங்களுக்கும் நடுவில் எந்த ஒரு உறவுகளும் சரிவர இல்லை. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இந்த பிரசிடென்ஷியல் எலெக்ஷன் முடிஞ்சு எப்ராஹிம் ரைசி அவர்கள் எல்லாம் பிரசிடென்டா வந்ததுக்கு அப்புறமா எங்களுக்கான அனுமதிகள்ன்றது நாங்கள் போயிட்டு உள்ள ஒரு விசிட்டுக்கு போறப்பலாம் ப்ராப்பரா எங்களுக்கு இந்த ஈரான் கோஆபரேட் பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குற்றச்சாட்டானது இந்த ஈரான் மேல வைக்கப்பட்டிருந்துச்சு.
In a surprise move, Tehran has now blocked international inspectors from monitoring its nuclear activities. The International Atomic Energy Agency has called the move disproportionate and unprecedented.
இப்போ அதே ஐஏஇஏ அமைப்பு இப்போ என்ன விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னா, இந்த நூத்தி நாற்பத்தி ரெண்டு கிலோ அதுவும் ஹைலி என்ரிச்டு வெப்பன் கிரேட்ஸ் யுரேனியம்ன்றது ஈரானோட கைகளில் இருக்கிறது எங்களுக்கு தெளிவாக தெரியுது. அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோ வச்சு எத்தனை நியூக்ளியர் வெப்பன்ஸை ரெடி பண்ண முடியும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கணும். பொதுவாக இப்போ நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போமே, ஹிரோஷிமா நாகசாகி மேலே தனித்தனியாக அணுகுண்டுகளை வீசினாங்க. இதில் ஹிரோஷிமாவில் வீசப்பட்ட அணுகுண்டு மாதிரி ஒரு அணுகுண்டை இப்போ ஈரான் தயார் பண்ணோன்னா அதுக்கு இருபத்தி அஞ்சு கிலோ அளவிலான ஹைலி என்ரிச்டு யுரேனியம் இருந்தால் போதும். அதை விட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு நியூக்ளியர் பாம், ஒரு அணுகுண்டை ஈரானால இப்போ தயாரிக்க முடியும். இப்போ இந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோ அளவுக்கு என்ரிச்டு யுரேனியம் இவங்க கிட்ட இருக்குன்னு பார்த்தோன்னா குறைஞ்சபட்சம் ஈரானால ஐந்து அணுகுண்டுகளையாவது தயார் பண்ண முடியும். எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள, அதாவது அவங்க கிட்ட இருக்கிற டெக்னாலஜிலாம் பயன்படுத்தினாங்கன்னா நாலுல இருந்து ஏழு நாட்களுக்குள்ள இந்த அணுகுண்டை தயாரிக்கிறதுக்கான எல்லா டெக்னாலஜியுமே இப்போ ஈரான் கிட்ட இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ மிடில் ஈஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ அஃபிஷியலாக ஒரு விஷயம் உறுதியாயிடுச்சு. இப்போ ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் தயாரிக்கிறதுக்கு தேவையான எல்லாமே இருக்கு. ஹைலி என்ரிச்டு யுரேனியம் இருக்கு, அதுக்கான ஸ்பேர்ஸ் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. இன்னும் அவங்க தயாரிக்க வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஆனால் அதுக்கான டைம் பீரியடும் வெறும் ஏழு நாட்களுக்குள்ள தயாரிக்க முடியுன்றப்போ இது யாருக்கு ஒரு பெரிய நல்ல செய்தியா இல்லாம மாறும்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுக்கும் அதோட ஆதரவு நாடுகளுக்கும் மத்திய கிழக்குல இது ஒரு பெரிய கெட்ட செய்தியா மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஈரான் கிட்ட அணு ஆயுதங்கள் வந்துருச்சுன்னா அந்த ரீஜியனோட நிலைமைன்றதே, அந்த ரீஜனோட தன்மைன்றதே பெரிய அளவில் மாறுபடும். அடுத்ததா இந்த உக்ரைன் பிரான்ஸ் தான். உக்ரைனோட commander in chief general Oleksandr Syrskyi இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரான்ஸுக்கும் எங்களுக்கும் நடுவில் இப்போ ஒரு முக்கியமான ஒப்பந்தமானது கையெழுத்தாகியிருக்கு. அப்படி என்ன முக்கியமான ஒப்பந்தம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, பிரான்ஸோட மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணுவோம். இப்போ நம்ம இந்தியாவிலே வச்சு ஒரு மிசைலை லான்ச் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து வேற எந்த நாட்டோட உதவியும் நமக்கு தேவையில்லை. ஏன்னா அந்த மிசைலை பற்றி நமக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அதை தயாரிச்சதே நம்ம தான், அது எப்படி வேலை செய்யும் எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ வெளிநாடுகள்லேருந்து யாரோட உதவியும் நமக்கு தேவைப்படுது. ஆனால் அதுவே இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு ரஷ்யா கிட்ட இருந்து ஒரு வெப்பனை வாங்குறோம்னு வைங்க. அந்த வெப்பனை நம்ம கிட்ட ரஷ்யா கொடுத்துட்டாங்கன்னா அது கூடவே சில ஆட்களையும் அனுப்புவாங்க. இந்த வெப்பனை வந்து எப்படி ஃபயர் பண்ணணும், இது எப்படி எல்லாம் டெஸ்ட் ஆகும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க வந்து நமக்கு இந்த வெப்பனை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி கொடுத்து அதை லான்ச் பண்ணுற வரைக்கும், ஒரு சில லான்ச்சஸ், ட்ரையல் லான்ச்சஸ் வரைக்கும் நம்ம கூட இருந்து கம்ப்ளீட்டாக அதை பற்றின நாலேஜ் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டி கொடுத்துட்டு தான் இங்கேருந்து கிளம்பி போவாங்க. இது வெளிநாடுகள்லேருந்து ஏவுகணை வாங்குறப்போ, ஏவுகணைன்னு மட்டும் இல்லை, ஒரு உயர் தொழில்நுட்பம் சார்ந்த எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறப்பவும் இது ஒரு நடைமுறை தான். இப்போது உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அங்கே ஒரு போரானது நடந்துட்டு இருக்கு. பிரான்ஸ், யூகே, ஜெர்மனி, அமெரிக்கா, இன்னும் பல மேலை நாடுகள்லேருந்து நிறைய உதவிகளானது இந்த உக்ரைனுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ உக்ரைனால அது எல்லாத்தையும் லான்ச் பண்ண முடியுமா, எல்லாத்தையுமே அவங்களால மற்றவங்களோட உதவி இல்லாமல் ஆப்ரேட் பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா முடியவே முடியாது. ஆனால் இவ்வளவு நாளும் இதே விஷயத்த பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் பிரான்ஸோட இந்த இன்ஸ்ட்ரக்டர், பிரான்ஸோட இந்த மிசைல் ஆப்ரேட்டர்ஸ், மிலிட்டரி இன்ஸ்ட்ரக்டர்ஸ்னு சொல்லிட்டு யாரும் பெருசா உக்ரைனுக்குள்ள இருந்ததா அஃபிஷியலான தகவல் இல்லை. ஆனால் யூகேவோட இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இருக்காங்க, அது வெளியில தெரிஞ்ச விஷயம். இப்போ பிரான்ஸ் ஆல்ரெடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, நாங்கள் எங்களோட ட்ரூப்ஸ் அனுப்புறதை பத்தி யோசிக்கிறதுக்கு தயாரா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த உக்ரைன் போர்ல பிரான்ஸோட ஈடுபாடுன்றது ரொம்பவே அதிகமாச்சு. பிரான்ஸ் கிட்ட இருந்து என்ன ஒரு அறிவிப்பு வந்தாலும் அது ரொம்பவே முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. இன்டைரக்டா இப்போ பிரான்ஸ் இந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸை எதுக்கு அனுப்புவாங்கன்னா, உள்ள போறவங்க மிசைலை லான்ச் பண்றதுக்கோ இல்ல முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கறதோட நிறுத்திக்க மாட்டாங்க. அந்த மிசைல்ஸை அவங்களேவும் ஆப்ரேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து வெளி உலகத்துக்கு தெரியவே தெரியாது. வெளியில ஒரு கண் துடைப்புக்காக வேணா சொல்லலாம், இவங்களாம் வந்து யாரும் அஃபிஷியலாக அந்த மிசைலை லான்ச் பண்ணல, நாங்க தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா நல்லா வேலை தெரிஞ்ச ஒருத்தங்க உள்ள இருக்கப்போ அவங்க வேலை தெரியாதவங்க கிட்ட அதை கொடுத்து செய்ய சொல்ல மாட்டாங்க. அதுவும் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் இவ்வளோ பெரிய போர் போயிட்டு இருக்கப்போ பிரான்ஸ் டைரக்டாவே அவங்களோட இன்வால்மெண்ட்டை காமிச்சதுக்கப்புறம் யாருமே இதை நம்ப மாட்டாங்க. ஜஸ்ட் ஒரு இன்ஸ்ட்ரக்டர்ஸை மட்டும் இவங்களை உள்ள அனுப்புறாங்கன்னா இதுக்கு ரஷ்யா கிட்ட இருந்து இன்னும் எந்த ஒரு பதிலும் வரல. ஆனா ஆனா ரஷ்யாவோட எதிர்வினை இதுக்கு கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸை அனுப்புறவங்க நாளைக்கு அவங்களோட ட்ரூப்ஸ் அனுப்புனாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குறிப்பா ஈரான் கிட்ட இந்த அளவுக்கு ஹைலி என்ரிச்டு யுரேனியம் இருக்கிறதா I A E A அமைப்பு சொல்லியிருக்கிறது உண்மையிலே ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குன்றதை குறிக்குதா, இல்லைனா இல்லை ஈரானை வந்து இன்னமும் உலகத்தை விட்டு ஐசோலேட் பண்ணுன்றதுக்காக வேணும்னே இந்த அமைப்பு இப்படி ஒரு தகவலை கூறியிருக்காங்களான்றதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தாராளமாக சொல்லலாம். பிரான்ஸோட இந்த இன்ஸ்ட்ரக்டர்ஸை உக்ரைனுக்குள்ள அனுப்புறது பிரான்ஸுக்கு ரஷ்யாவால் எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படும்ன்றதை நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்கிருந்து விடைபெறுவது உங்கள் ஆக்கே.